அனைவருக்கும் வணக்கம். இந்த மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்ற அபரா ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஏகாதசியை பற்றின சில ஆன்மீக தகவல், அதாவது புராண கதையை தான் நம்ம இன்னைக்கு பதிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த அபரா ஏகாதசியை அச்சலா ஏகாதசி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதத்தினால ஒருத்தர் மக்கள் மத்தியில் பேரும் புகழும் அடைவதோட அளவில்லாத செல்வத்தையும் பெறுவார் அப்படின்னு ஞான நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. யார் ஒருத்தர் இந்த நன்னாளில், அதாவது இவ்விரத மகாத்மியத்தை சொல்கிறாங்களோ, கேட்குறாங்களோ, அதாவது இந்த விரத கதையை படிக்கிறாங்களோ, அவர் அவருடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புது வாழ்வு பெறுவாங்க அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளின் மகிமையை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு அவருடைய வேண்டுதலின் பெயரில் எடுத்து சொல்றாரு. அதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் வாங்க. இந்த அபரா ஏகாதசி விரதத்தை பற்றி கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரர்கிட்ட சொல்கிறாரு. அபரா ஏகாதசி விரதம் மக்கள் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதம் அப்படின்னும், இது மற்ற அனைத்து விரதங்களை விட சிரேஷ்டமானது, உத்தமமானது அப்படின்னும் சொல்றாரு. இந்த நாளில் அனைவரும் பக்தியுடனும் பகவான் மகாவிஷ்ணுவை ஓங்கி உலகளந்த உத்தமனாகிய திருவிக்கிரமனாக வணங்கணும் அப்படின்னும் சொல்றாரு. இந்த ஏகாதசி விரதம் ஒருவர் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதோடு இல்லாம அவருக்கு அளவில்லாத செல்வத்தை வாரி வழங்குறதால இந்த மாதிரி அபரா ஏகாதசி அச்சலா ஏகாதசின்னு பெயர் பெற்றது. மேலும் இந்த விரதத்தை நம்பிக்கையோட கடைபிடிக்கிறவங்க அந்த மக்களிடத்தில் பெரும் பேரும் புகழும் பெறுவாங்க. அதோடு இந்த அபரா ஏகாதசி விரத இந்த பிரபாவத்தால் பிரம்மஹத்தி, பிறரை நிந்திப்பது, அதன் மாதிரி அதாவது பிறருக்கு பின்னாடி பேசுறது, குரு நிந்தனை, அதாவது பைசாச பிறவி, பொய் சாட்சி சொல்றது, ஸ்திரீ கமனம், போலி மருத்துவம், அதாவது போலியா மருத்துவம் பண்ணுறது, போலி ஜோதிடம் சொல்கிறது, இந்த மாதிரி எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கிறதோட அவங்களுக்கு ஸ்வர்க்க பிராப்தியையும் அளிக்க வல்லது இந்த விரதம் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்கரங்களில் நீராடுதல், கார்த்திகை மாத புனித நீராடல், கங்கையில் பிண்டதானம் செய்தல், பத்ரிகாசிரமத்தில் தங்குதல், இறைவன் கேதார்நாத்தை தரிசித்து வணங்குதல், இது மாதிரி எல்லாத்துலேயும் கிடைக்கக்கூடிய புண்ணியத்தினை இந்த அபரா ஏகாதசி விரதத்தை நம்ம விதிபூர்வமாக நம்ம கடைபிடிக்கிறதால ஒருவர் அடைய முடியும் அப்படின்னும் யுதிஷ்டிரருக்கு சொல்கிறாரு. குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கிற வேளையில கோமதி நதியில நீராடி ஈசனை சிவராத்திரி புண்ணிய நாளில் வாரணாசி நகரில் வணங்கி வழிபடுதல், கிரகண காலத்துல குருக்ஷேத்திரத்துல புனித நீராடி கஜதானம் ஸ்வர்ண தானம் செய்தல், அதாவது சினை பசுவினை ஸ்வர்ணம் மற்றும் பூமி தானத்தோடு செய்வதால் அடையும் புண்ணிய பலன்கள் எல்லாமே இந்த அபரா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக நம்ம கடைபிடிக்கிறதால ஒருவர் அடைய முடியும் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றாரு.
யுதிஷ்டிரா, இந்த மகா விரத மகாத்மியத்தை விளக்கும் கதையினை உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள் அப்படின்னு சொல்ல தொடங்குறார் கதையை. முன்னொரு காலத்தில் மகித்வஜன் அப்படிங்கிற அரசன் தன்னுடைய நகரை நல்ல முறையில் அரசாண்டு வந்தான். அவனுக்கு வஜ்ரத்வஜன் அப்படிங்கிற சகோதரன் ஒருத்தன் இருந்தான். அவன் மிகவும் கொடூர குணம் கொண்டவனாகவும் நாத்திகனாகவும் இருக்கிறான். ஒரு நாள் வஜ்ரத்வஜன் தனது சகோதரன் மீது பொறாமை கொண்டு இரவில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அவனை கொன்று ஊரில் உள்ளதொரு அரச மரத்தின் அடியில் புதைத்து விட்டான். பின்னர் அவன் அரசாட்சியை கைப்பற்றினான். அபமிருத்யுவின் காரணமாக மகித்வஜன் ஆவியாக அந்த மரத்தையே சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டு இருந்தாரு. அந்த வழியாக போறவங்க வர்றவங்க எல்லோரையும் அவர் துன்புறுத்தி வதம் செஞ்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அந்த வழியே வந்த தௌமிய மகரிஷி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மகித்வஜனின் ஆன்மாவினை கண்டார். அதாவது அவருடைய தபோ பலத்தால் அவருடைய பிரேத ஜன்மாவிற்கான காரணத்தையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதற்கப்புறம் அவர் அந்த ஆன்மாவினை அழைத்து அதற்கு தகுந்த புத்திமதிகளை கூறி அதனை நல்வழிப்படுத்துகிறாரு. அதனை கேட்டு மனம் திருந்திய அந்த ஆவி, இதற்கு இத்தகு கொடிய பிரேத ஜன்மாவிலிருந்து நான் விடுதலை அடைய என்ன வழி அப்படின்னு அவர்கிட்ட மார்க்கம் கேட்டு நிற்கிறாரு. அதை கேட்ட தௌமிய மகரிஷி அதற்கு அபரா ஏகாதசியின் விதிமுறைகளையும் மகாத்மியம் ஆகியவற்றை கூறி அதனை கடைபிடிக்கும்படி சொல்றாரு. அதன்படி மகித்வஜன் இந்த விரதத்தை, அபரா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அவருடைய பிரேத ஜென்மம் நீங்கி நன்னிலையை அடைந்தான் அப்படின்னு பகவான் யுதிஷ்டிரனிடம் சொல்றாரு. இந்த அபரா ஏகாதசி விரதமானது பாப விருட்சத்தினை வெட்டி வீழ்த்தும் கோடாரியை போன்றது. அஞ்ஞானம் மற்றும் பாவத்தினால் இருண்டிருக்கும் உலகத்தினில் ஒளி வீசும் சூரியனை போன்றதொரு இந்த அபரா ஏகாதசி விரதம் அப்படிங்கிறாரு. ஆகவே யுதிஷ்டிரா, தனது கர்மவினை பாவங்களை கண்டு அஞ்சுறவங்க அனைவரும் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். எனவே இந்த அபரா ஏகாதசி விரதத்தினை பக்தி ஸ்ரத்தையுடன் கடைபிடித்து இறைவன் திரிவிக்ரமனை வணங்கி வழிபடுறதால பாவ வினைகள் அனைத்தும் அழிந்து இறுதியில வைகுண்டத்தை அடைவாங்க அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் கூறி முடித்தார். அதனால நாமும் நம்ம எல்லோரும் பெறுவதற்கரிய இந்த மனித தேகத்தை இறைவனை வணங்கி வழிபட பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்றதாயிடும். மேலும் யார் ஒருத்தர் இந்த நாளில் இந்த விரத மகாத்மியத்தை சொல்கிறாங்களோ, கேட்குறாங்களோ, படிக்கிறாங்களோ அவங்க எல்லோருடைய பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புது வாழ்வு பெறுவாங்க அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நாமளும் இந்த 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்ற அபரா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து நம்மளுடைய பாவங்களிலிருந்து விடுபடுவோம் அப்படின்னு நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.